ஓம் ஓம் முருகா வெற்றி வேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயம் இல்லை. குழந்தையே மனதை போட்டு குழப்பிக் கொல்லாதே நீ எந்த தவறும் செய்யவில்லை. தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த சிறு சிறு தவறுகளையும் நான் சரி செய்து விடுவேன். தன் பிள்ளையின் வாழ்வை சரிப்படுத்த எந்த நொடியும் தயாராக இருப்பவன்தான் இந்த முருகன். கவலைப்படாதே கண்மணி இனி எல்லாம் சரியாகிவிடும் எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் யாமிருக்க பயமேன் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகாகுழந்தையே மனதை போட்டு குழப்பிக் கொல்லாதை நீ எந்த தவறும் செய்யவில்லை. தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த சிறு சிறு தவறுகளையும் நான் சரி செய்து விடுவேன். தன் பிள்ளையின் வாழ்வை சரிப்படுத்த எந்த நொடியும் தயாராக இருப்பவன்தான் இந்த முருகன். கவலைப்படாதே கண்மணி இனி எல்லாம் சரியாகிவிடும் எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் யாமிருக்க பயமேன் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா குழந்தையே மனதை போட்டு குழப்பிக் கொல்லாதை நீ எந்த தவறும் செய்யவில்லை. தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த சிறு சிறு தவறுகளையும் நான் சரி செய்து விடுவேன். தன் பிள்ளையின் வாழ்வை சரிப்படுத்த எந்த நொடியும் தயாராக இருப்பவன்தான் இந்த முருகன். கவலைப்படாதே கண்மணி இனி எல்லாம் சரியாகிவிடும் எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் யாமிருக்க பயமேன் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா குழந்தையே இதுவரை நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் எல்லாம் தீரும் முருகா முருகா என்று அனுதினமும் நீ என்னை அழித்தது வீணாக வில்லை இதோ உன் அப்பா உன்னை பார்க்கவும் உன்னை கரைசேர்க்கவுமே இப்பொழுது வந்திருக்கிறேன். நல்லதே நடக்கும் கலங்காதே யாமிருக்க பயமேன் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா.